வந்துட்டேன் பட்டு. வாடா வாடா திவ்யா, வா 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 வா. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் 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 ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வாங்க, welcome. பட்டு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்டா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்டா. கோவக்காய் பொரியல் அண்ட் தயிர் தாளிச்சேன். நீ சாப்பிட்டியா? எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? Welcome welcome to all நண்பர்கள், welcome. வாங்க பேசலாம். நாங்கள் அனைவரும் நலம். Okay okay okay. அங்கே மழையா? எங்கள் ஊரில் மழை, சாப்பாட்டுக்கு ஒன்றும் குறையில்லை, அது தெரியும். என் செல்லத்தோட செல்லம் நல்லா பார்த்துக்கிடுன்னு தெரியும். இருக்கு இருக்கு கோயில், இருக்கே இருக்கு கோயில். பன்னெண்டு நாள் சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட வரியா? சாப்பிடு சாப்பிடு, எனக்கு சேர்த்து எனக்கு சேர்த்து சாப்பிட்றா. வணக்கம் என் செல்லக்குட்டி, என் மாப்பிள்ளை, என் நெல்லை சிங்கம்பட்டியே, வாங்க வாங்க வாங்க. நெல்லை ஆனந்த் அண்ணா வணக்கம். நீ சாப்பிடு, எனக்கு சேர்த்து சாப்பிடு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நலமா சாப்பிட்டீங்களா இல்லையா ஆனந்த் அண்ணா? அவருக்கு என்ன, என் சிங்கக்குட்டி எப்பவுமே ஹாப்பி தான். வாங்க கஸ்தூரி ஜெயக்குமார், ஹாய் ஹாய். மழையே இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே நைட்டு ஃபுல்லாக மழைப்பா.
என்ன திடீர்னு பையன்லாம் தூக்கிட்டு எங்கே போகிறீங்க? இல்லை இல்லை, ஸ்டாண்டுக்கு இது இல்லை, அதுதான் ஃபுல்லாக இது போய் தூக்கி வச்சேன். திவ்யாக்கா ஹாய் ஹாய் ஹாய், welcome. ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன், ஆஃபீஸில் நிற்கிறேன், பாக்ஸு ஏற்ற. ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள. நானும் இப்போ ஏர்டெல்காரன் வருவான். ஏர்டெல் ஜியோ சிம்மு வந்து ஏர்டெல் சிம்மை ஜியோவை மாற்ற போகிறேன், அதுதான் வர சொல்லியிருக்கிறேன். நானும் ஒரு காமனாக தான் லைவ் போடுவேன். ஜ திவ்யா ஃப்ரீயாக இருக்கியா? திவ்யா திவ்யா செல்லம் ஃப்ரீயாக இருக்கியா? Gopala Gopala hi hi, like போட்டுருங்க. ஃப்ரீயாக இருந்தால் சொல்லு, லைவ் டுகெதர் போடலாம். வாங்க கோபாலண்ணா. அடே ஃப்ரீயாக இருக்கியாடா திவ்யா? அப்புறம் எப்படி போய் கொண்டுட்டு இருக்கு வாழ்க்கை? எனக்கு என்னப்பா நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. மணி பத்தரை ஆகுதா? பத்தரை தானா? லைவ் டுகெதர் போடுமா ஒரு பதினொன்று மணிக்கு மேலே? ஃப்ரீ ஆகிட்டியா? வேலையெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நேற்று என் லைவில் ஆயிரத்தி நூறு சப்ஸ்கிரைப் சி ஆயிரத்தி நூறு லைவ் வியூஸ்ப்பா. எப்போ சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. ஆமாப்பா, வாங்கப்பா வாங்கப்பா. திவ்யா என்ன சமையல் பண்ண? ஸோ ஒரு காமனர் தான், ஏர்டெல் கம்பெனி ஜியோவை மாற்ற போகிறேன். ஸோ வர்ற வரைக்கும் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப லைவ் போடலாம். லைவ் டுகெதர் போடுறதான், லைவ் டுகெதர் போடுறதான். வரியா? பேசலாமா? இவ்வளோ நேரம் அப்போ நீ கவனிக்கவே இல்லை. அண்ணா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு கஸ்தூரி ஜெயக்குமார், நீங்கள் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போடா எருமை, எனக்கு வேலை இருக்குது. அடிங்கொய்யால வேலை இருக்கா? சரி சரி வேலையை பாரு. என் செல்லத்தோட செல்லம் சாப்பிட்டுச்சா? ஒரு டூ ஹவர் கழித்து போடு. ஓகே ஓகே, அப்போ ஒரு பதினொன்றரைக்கு மேலே போடலாமா? பன்னெண்டு மணிக்கு போடலாமா? ஆ ஒரு பன்னெண்டு மணிக்கு போடலாமா? என்ன ரொம்ப ஜூம் ஆகிட்டு. ஆஹா, அடப்பாவி கொய்யால இப்போதான் எந்திரிச்சியா? தூத்துக்குடிக்காரிங்க நிரூபிக்க நீ. ஆ அடவை பாக்கு போட்டு துப் ஏய் பாக்கு இல்லைடா, பஜ்ஜி. பஜ்ஜி நேற்று நைட்டு போட்டது, அதை நல்லா இருக்குமான்னு பார்த்தேன், நல்லா இல்லை, அதான் துப்பிட்டேன். ஏற்கனவே மழை நேரம் வேறு, பஜ்ஜி சாப்பிட்டா நம்ம நிலமை என்ன வருது. அதான் அந்த சீப்பை கொஞ்சம் அங்கிட்டு வை வைக்க முடியாதுப்பா, நான் அப்படி தான் சீருவேன். வாங்க வாங்க Shanmugaraj, Kausalya hi hi Shanmugaraj, welcome welcome hi. Silent வாட்சில் இருக்கும் நண்பர்களே அனைவரும் வந்து லைக் பண்ணி சப் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome welcome to all. என்னலாச்சா என்ன அப்போ என்ன சமையல் பிளான் இருக்குது? இப்போ தான் எந்திரிச்சிருக்கேன், என்ன சமையல் பிளான் பிளான் பண்ண போகிறேன்? ம் மெசேஜ் காட்ட மாட்டேங்குதா? இப்போ போடு. வாங்க, welcome welcome Fathima, welcome Latha K hi. அண்ணா மழையா? மழை தான் மழை தான், இங்கே மழை தான். இங்கே நைட்லேருந்தே நல்ல மழை. Lathika hi Lathika. Hello hello hello. மழையா? ஆமாம் பாத்திமா, அங்கே அங்கே மழையா? ஓகே பட்டு, ஓகேடா ஓகேடா. சாப்பிட்டியா? காலேஜா? நான் போடுற மெசேஜ் தெரியுதா? அண்ணா வணக்கம், வாங்க வாங்க முருகன், welcome welcome. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பாத்திமா, நீ சாப்பிட்டியா? மெசேஜ் தெரியுதா? தெரியுது தெரியுது, அதான் ஸ்பேனாக கொடுத்துருக்கேன்ல.
லீவா பட்டு? நான் லீவில் தான் இருக்கேன் பாத்திமா. கொஞ்சம் சொன்னல, கொஞ்சம் காலையில் ஒரு குட்டி அடி, அதனால் வீட்டிலேயே தான் இருக்கிறேன். வாங்க முகமது அண்ணா. அ, பாத்திமா திவ்யா, பாத்திமா, முகமது இல்லை. சாப்பிட்டாச்சா? பூரி கிழங்கு. ஓ வணக்கம் நண்பா, வணக்கம் வணக்கம். மோகன் welcome, மோகன் welcome, வணக்கம். நான் சாப்பிட்டேன். நான் கோவக்காய் பொரியல் அண்டு தயிர் தாளிச்சு. நானும் காலேஜுக்கு போகணும், நேரம் ஆகிவிட்டது பட்டு. இப்போ தான் எந்திரிச்சிருக்க நீ. எந்திரிச்சு கிளம்பி காலேஜுக்கு போய் படித்து வந்து சமையல் பண்ணி. அடடடடடடட. சரி சரி, இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ. கையில் கட்டி இருக்கிற வாட்ச் ரெண்டு நாளைக்கு தான் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரேன். எடுத்துக்கோடா, உனக்கு இல்லாத வாட்சா? ஓகே ஓகே ஹார்டின், thank you. Okay okay, பத்திரமா சிஸ்டர் நலமா? பத் பாத்திமா சிஸ்டர் நலமா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அடே பட்டு, நான் காலேஜுக்கு போகணும், எனக்கு நேரம் ஆயிடுச்சு, போயிட்டு வரவா? போயிட்டு வாடா, போயிட்டு வாடா. நம்ம ஒரு பன்னெண்டு மணிக்கு போடுவோமா? பன்னெண்டு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணுமா? Live together. Sathya hi, Sathya hi மாமா, ஹாய் ஹாய். நலம் திவ்யான்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு கள்ளக்குறிச்சி திவ்யா, கள்ளக்குறிச்சி. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, பார்க்க முடியல. என்னத்த சாப்பிட்டேன் சத்யா, நீ சாப்பிட்டியா? எஸ். ஓ என்னோட தங்க பிள்ளைய காணும் பட்டு. அவ ப பகல் ஷிஃப்ட்டு, பகல் ஷிஃப்ட்டுடா திவ்யா. தங்க பிள்ளைய கேட்டேன்னு சொல்லு பட்டு. கண்டிப்பாக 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 சொல்லலாம், கேட்டேன்னு சொல்கிறேன்.
பிரியாமா ஹாய்டா. பிரியாமா ஹாய் ஹாய். இனிய காலை வணக்கம்டா. சத்யா இனிய காலை வணக்கம். திவ்யா இனிய காலை வணக்கம். பாத்திமாண்டு ஸோ ஆல் அன்பர்கள் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டா சத்யா? ஓகேடா ஓகேடா பன்னெண்டு மணி. ஓகே ஓகே திவ்யா, பன்னெண்டு மணி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? In your voice. Hi hi welcome. Hi hi welcome. திவ்யாக்கா message போடுங்க கண்டினியூவா. New joiner welcome welcome. Like பண்ணிடுங்க. இட்லி, ஓ இட்லி சாப்பிட்டியா? மழைக்கு இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். Hi brother, good morning. Good morning Murugesan, good morning. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் கோவக்காய் பொரியல், தயிர் தாளிச்சது. லைக் போயிட்டேன்னா thank you thank you. புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வேல்குமார் அண்ணா, இவ்வளோ நேரம் நான் மெசேஜ் போட்டுட்டு தான் இருந்தேன். ஓகே ஓகே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? செம்ம மழை. Okay okay. Morning dinner சாப்பிட்டீங்களா பிரதர்? சாப்பிட்டேன் முருகேசன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்கிறாங்க? ஹாய் அண்ணா, சுகம் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good morning. Good morning. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ரேவதி என்ன பண்ணுறாங்க? Revathi work work Sathya. I am college Anna. Okay okay, சரி சரி, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். ஓகேடா, பார்த்து போ, வேலை கவனமாக பாரு. All members fine brother. Okay அண்ணா, நான் சமையல் செய்கிறேன் அண்ணா. அங்கே என்ன ஸ்பெஷல்? இங்கே கோவாக்காய் பொரியல்ரா, தயிர் தாளித்தேன். ஹாய் பட்டு, சோறு தின்னியா? தின்னுட்டேன் தின்னுட்டேன். நீ தின்னியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Welcome welcome. Videos எல்லாம் அள்ளுது போ. யார் ஐயம்மாளா அப்படின்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு இருக்குது. வேறு லெவல். போ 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 ஐயம்மாள், நீ வேறு லெவல் ஐயம்மாள். போ இல்லையோ. எட்டாவது like, thank you thank you. Makeup இல்லாமல் அந்த மேக்கப் திங்ஸு மேக்கப்பு நீ போடுறதுக்கும் அங்கே போடாமல் பண்ணு செம்மையாக இருக்கும்.
So thank you. ஒன்பதாவது லைக் போட்டிருக்கீங்க. வாங்க வாங்க பேசலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, thank you போட்டேன்னா. ஓகே, நல்லாயிருக்கு வீடியோஸ் நல்லாயிருக்கு. கொஞ்சம் அந்த மேக்கப்பு நீ போடுறதுக்கும் அவன் அந்த இதுலேருந்து மேக்கப் எடுக்காது, அது ஒரு இதாக இருக்குது. You voice speech super brother. Thank you thank you Anna, thank you. Okay, thank you too. Vaniyambadi hi. YouTube யூடியூப்பில் வர எஃபெக்ட் நல்லா இல்லை, என் மேக்கப் மட்டும் போடலாமா? இல்லை ஐயம்மாள், அது என்னென்னா ரொம்ப இதாக இருக்குது. நீ நார்மலாகவே போடு, நார்மலே நீ அழகு தான். ஓகேவா? நீங்கள் எந்த ஒரு திருநெல்வேலி? விஜயகுமார் ஹாய். ஐயம்மாள் ஹாய் சொல்கிறாங்க.